அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது, கடகராசிக்காரர்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை தருமா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பெயர்ச்சி மிக முக்கியமாக இருக்குது. பங்குனி மாதம் முதல் வாரத்தில் உங்களுக்கு நடைபெறும். மேலும் மே 15, 2025 தொடங்கி ஜூன் 2, 2026 வரை குரு பகவான் 12ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சில சவால்களையும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய பலன்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதல் வாரத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது பொதுவாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். குரு பயிற்சி மே 15, 2025 முதல் ஜூன் 2, 2026 வரை குரு பகவான் உங்களுக்கு 12வது வீட்டில் இருக்கார். இந்த அமைப்பு சில சவால்களை உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் காலம் கடந்து விட்டால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பயிற்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை மற்றும் நிதி நெருக்கடிகள் நீங்கும். குரு பயிற்சி காலத்தில் இருந்த சவால்களுக்கு பிறகு பண விஷயத்தில் நீங்கள் முன்னேற்றம் ஏற்படும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடியதாகும். நீண்ட நாள் கனவுகள் உங்களுக்கு நனவாகக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிறு உடல் நலன் குறைவு கூட ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் சராசரியை விட சிறப்பாக இருக்குது. உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு எந்த ஒரு எதிர்மறையான கிரக தாக்கமும் இருக்காது. ஆனால் டிசம்பர் 5க்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் தொடங்கும். இருப்பினுமே குரு பகவான் 12வது வீட்டில் பயிற்சிப்பதால் இடையில சில உடல்நல பிரச்சனைகள் நீடிக்கலாம். சனி பகவான் பார்வை உங்களுக்கு தோல், கை மற்றும் மார்பு தொடர்பான பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை சில உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடியதாகும். அதற்கு பிறகு உங்களுக்கு நேரம் நன்றாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. 31 அக்டோபர் 26க்கு பிறகு குரு பகவானின் நிலை வலுவாக இருக்கக்கூடியதாகவும் சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக டிசம்பர் 5க்கு பிறகு உங்களுடைய உடல்நலத்தில் மிகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி 23 முதல் ஏப்ரல் 2, 2026 வரை 2 ஆகஸ்ட் 2026 செப்டம்பர் 18 2026 வரை செவ்வாய் கிரகத்தின் நிலை உங்களுக்கு பலவீனமாக இருக்கலாம். இத்தகைய சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்ட அறிவுறுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியத்துறையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு தரக்கூடும். கல்வியின் அடிப்படையில் உங்களுக்கு சராசரியாகவோ அல்லது சராசரியை விடவோ சிறப்பாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2026 வரை உயர்கல்வியை குறிக்கக்கூடிய கிரகமாக குரு உங்களுடைய 12வது வீட்டில் இருக்கார். குருவின் இந்த நிலை சிறப்பாக உங்களுக்கு கல்விக்கு நல்லதாக கருதப்படுவது இல்லை. குரு தங்களுடைய பிறந்த வீட்டை விட்டு வெளியேறி வசிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த வீட்டின் அதிபதியாக குரு உச்சத்தில் இருப்பார். உங்களுடைய குரு உங்களுடைய ஆசிரியர் மற்றும் உங்கள் மூத்தவர்களுடைய படிப்பில் உங்களுக்கு உதவுவார். அதே நேரத்தில் அக்டோபர் 31 2026க்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டில் பயிற்சிப்பார். இத்தகைய சூழ்நிலைகளில் நீங்கள் கல்வியில் நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். கேது டிசம்பர் 5 2026 உங்களுடைய இரண்டாவது வீட்டில் பயிற்சிப்பார். இந்த நேரத்தில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். குழுக்களாக படிக்கும் மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் இருந்து திசை திரும்பப்படலாம். எனவே அவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும் மற்றும் அவர்களை சுற்றிய சூழலை உங்களுக்கு மேம்படுத்த பயனற்ற விஷயங்களில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2026 மாணவர்கள் தங்களுடைய சுற்றியுள்ள சூழ்நிலைகளை மேம்படுத்துவதில் வெற்றி பெற்றால் குரு உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை தரக்கூடும் என்பதால் படிப்பில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் படிப்பிலும் கடினமான உழைப்பு வேண்டி இருக்கும். அப்போதுதான் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். இந்த காலகட்டம் உங்களுக்கு கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்குது. ஆனால் சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக இல்லை. இதனால் 2026ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு வணிக ரீதியான சராசரி ஒரு பலன்களை தரும். உங்களுடைய ஏழாவது வீட்டின் அதிபதியாக சனி தடைகளுக்கு பிறகு கடின உழைப்பை ஏற்ப வெற்றியை தரக்கூடியதாகும். அதிர்ஷ்டம் வீட்டில் இருக்கக்கூடியதாகும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜனவரி 20 2026 சனி குரு பகவானின் நட்சத்திரத்தில் இருப்பார். ஜனவரி 20 முதல் மே 17 வரை சனி தனது சொந்த ராசியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினுமே கடின உழைப்பின் ஒப்பிடும் வகையில் உங்களுக்கு பலவீனமாக கூட இருக்கலாம். பெரியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்களுடன் அதிக ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது அல்லது அவர்களுடைய ஆலோசனைகள் மற்றும் நீங்கள் புறக்கணிக்கக்கூடும். ஏப்ரல் 11 2026 முதல் உங்களுக்கு ஏப்ரல் 30 2026 வரை ஒன்பதாவது வீட்டில் சனி பகவானுடன் குறைந்த நிறையில் இருப்பார்.
இந்த காலகட்டத்தில் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சராசரியை விட சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. கர்ம பாவத்தின் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு கலவையான ஒரு பலன்களை தரக்கூடும். ஆறாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை 11வது வீட்டில் இருப்பதால் உங்களுடைய வீட்டை விட்டு வெளியே தங்க வேலை செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகவும், வேலையில் பலன்கள் உங்களுக்கு பலவீனமாக இருந்தாலுமே நீங்கள் நிறைய ஓட வேண்டியிருக்கும். இருப்பினுமே பெரும் அளவில் திருப்தி அடைந்ததாக தோன்றலாம். இந்த காலகட்டம் ஆறாவது வீடு மற்றும் அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியாக குரு உங்களுக்கு முதல் வீட்டில் பயிற்சிப்பதால் நல்ல ஒரு நிலை ஏற்படலாம். அக்டோபர் 31க்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான சாதகமாக இருக்குது. ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குரு உங்களுடைய ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை லாப வீட்டில் இருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளுக்கும் மிகவுமே நீங்கள் நன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இதன் விளைவாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கு. ஏற்கனவே ஒரு உறவுல இருப்பவர்களுக்கு அன்பில் அதிகரிப்பை காணலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசியை பொறுத்தவரை திருமணத்திற்கு ஏற்றதாக இருக்கு. சுப காரியங்களையும் திருமணத்தையும் குறைக்கும் கிரகமாக குரு ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு ஜூன் 2, 2026 வரை லாப வீட்டில் இருப்பதால் குருவின் பார்வை ஐந்தாவது மற்றும் ஏழாவது வீட்டின் மீது இருக்கும். ஐந்தாவது வீட்டின் மீது குருவின் செல்வாக்கு காதல், நிச்சயதார்த்தம் மற்றும் நட்புக்கு மங்களகரமாக கருதப்படுவதாக சொல்லப்படுது. பரிகாரமாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லது. நெற்றியில் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளாமல் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு நான்காவது மாதமும் ஓடும் நீரில் 4 தேங்காயில் உமியுடன் மிதக்க விடுங்கள். ஒரு சதுர வெள்ளி துண்டை உங்களுக்கு உடன் வைத்திருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. 2026ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு நிதி விஷயங்களில் உங்களுக்கு கலவையாக இருக்கலாம். நான்காவது ராசியான கடக ராசி ஆளும் தெய்வம் சந்திரன். இந்த ராசியில் புத்தாண்டில் நீங்கள் வாகனம் வாங்கலாம். ஆனால் ஜாதகத்தில் கொடுக்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அதை தெரிஞ்சு கொண்டு செயல்படுத்துவது உங்களுக்கு நல்லதாக இருக்குது. நிலம் தொடர்பாக சொத்து விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு கலவையான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது வீட்டின் அதிபதியாக செவ்வாய் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே 2, 2026 வரை அமைவார். இதன் விளைவாக எந்த ஒரு சர்ச்சைக்கும் உங்களுக்கு வழிவகுக்கும். எந்த ஒரு நிலம் அல்லது நிலத்தை பற்றியும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் ஜனவரி 16 பிப்ரவரி 23 வரை செவ்வாய் தனது உச்ச நிலையில் ஆறாவது வீட்டில் பயிற்சிப்பதால் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி நண்பர்களே.